அனைத்து மக்களும் அதைத்தான் விரும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஆனாலும் காங்கிரசால் ஒன்றும் பண்ண முடியாத அளவிற்கு பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கு. இப்போ பீகாருடைய நிலைமையில அப்படித்தான் காங்கிரஸ் நிலைமை இருக்கு. ஆனாலும் பீகார் ஒரு சீட்டை வச்சு மட்டும், ஒரு சட்டமன்ற தொகுதியை மட்டும் வச்சு நமக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. பாராளுமன்றத்துல வந்து காங்கிரஸுக்கு நிறைய சப்போர்ட்டுகள் இருக்கு. ஆனா பிஜேபி அடுத்த கட்டம், அதாவது போன எலெக்ஷன் பாராளுமன்றத்துல வந்து பிஜேபிக்கு போட்டி போட்டு போட்டி போட்டு தான் நம்முடைய காங்கிரஸ் கட்சி நின்னது. அதே போல மீண்டும் ஒரு இது வருமா, அல்லது இந்த பீகாருடைய நிலைமை வந்து காங்கிரஸுக்கு மீண்டும் தொடருமா அப்படின்னு நமக்கு பொறுத்திருந்து நிறைய விஷயங்களை பார்க்க வேண்டிய சூழலில் தள்ளப்பட்டு வருகிறோம். ஆனால் காங்கிரஸ் கட்சி இதில் முன்னிருப்பாக இல்லை, படுதோல்வி அடைந்து கொண்டே இருக்கிறது. இதற்கான காரணம் என்ன என்பதும் நமக்கு புரியல. காங்கிரஸ் பல போராட்டங்களும் பல வீழ்ச்சிகளையும் கண்டு பல விஷயங்களை மக்களுக்கு தெரியப்படுத்துகிறது, பல விஷயங்களை சொல்லி.